புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் 12ஆம் தேதி கூட உள்ளதாகவும் 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த சபாநாயகர் செல்வம் வரும் 12ஆம் தேதி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அன்றைய தினம் 2024-25ஆம் நிதி ஆண்டிற்கான அரசின் கூடுதல் செலவீனங்களுக்கான ஒப்புதல் பெறப்பட உள்ளதாக கூறினார். தொடர்ந்து சபை எத்தனை நாட்கள் நடத்தப்படும் என அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் என தெரிவித்த அவர் 2025-26ஆம் நிதி ஆண்டிற்கான முழு பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரை முழுவதுமாக காகிதம் இல்லா தொடராக நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 12-02-2025 அன்று காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள பேரவை கூட்டத்தில் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் 2024-25ஆம் ஆண்டிற்கான நிதியாண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கான சட்ட முன்வரைவும் அக்கூட்டத்தில் அறிமுகம் மற்றும் கருத்துகை செய்யப்பட உள்ளது. மேலும் பேரவை முன் வைக்கப்பட வேண்டிய விதிகள் மற்றும் ஏடுகள் ஏதேனும் இருப்பின் அவற்றையும் அன்றைய தினம் வைக்க அரசு துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.